மக்களவை தேர்தலில் அண்ணாமலை போட்டியிடுகிறார் அப்படிங்கிற செய்தி தான் தற்போது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. நானா தேர்தல்லையா போட்டியிடுறதா? ஐயா அதெல்லாம் நான் இல்லைங்க, நான் வரலைங்க அந்த விளையாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணாமலை வந்து கடந்த மாதம்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். எனக்கு வந்து பாஜகவில் மேலிடம் வந்து எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. கட்சி பணியாற்றத்துக்கு மக்களை சந்தித்து தேர்தல் வியூகங்கள் வகுக்கிற மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, நான் தேர்தலெல்லாம் போட்டியிடலை அப்படின்னு கடந்த மாதமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். பாத யாத்திரை போகிற இடத்துலலாம் ப்ரெஸ் மீட்லேயும் சரி, ஒரு செய்தியாளர் சந்திப்புலையும் அண்ணாமலை திட்டவட்டமாக நான் தேர்தலில் போட்டியிடலை அப்படிங்கிறது சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் அண்ணாமலை தற்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கட்சி தலைமை சொல்கிறத கேட்டுத்தானே ஆகணும். ஸோ மேலிடம் என்ன சொன்னாலும் அதை நான் ஆமோதிப்பேன், செய்ய தயங்க மாட்டேன், செய்வேன் அப்படிங்கிற நிலைப்பாட்டோட தற்போது அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்போது கட்சியில் அண்ணாமலை வந்து தேர்தலில் நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அண்ணாமலை நிற்கின்ற தொகுதி எதுவாக இருக்கும்? ஏன்னா அவருடைய ஃபோக்கஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் முக்கியமான தொகுதியாக பாஜக பார்க்கப்படுகிறது கொங்கு மண்டலம். கோயம்புத்தூரை பேஸ் பண்ணி கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணி தான் பாஜக தேர்தல் வியூகங்களை தீவிரம் காட்டுறாங்க. அந்த நிலையில் ஒருவேளை அண்ணாமலை வேட்பாளராக பாஜக கட்சி தலைமையிடம் வந்து இவரை அறிவித்தால் கண்டிப்பாக அண்ணாமலை கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூர் தொகுதியை தான் அவர் விரும்புவார் அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய கடுமையான போட்டி வந்து கொங்கு மண்டலத்தில் இருக்கும். அது திமுகவிலும் சரி, அதிமுகவிலும் சரி, பாஜகவிலும் கடுமையான ஒரு போட்டி கொங்கு மண்டலத்தில் இருக்கும். தற்போது கிடைத்திருக்கிற தகவலாக அண்ணாமலை அவர்கள் வேட்பாளராக நிறுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு பாஜக வட்டாரத்தில் சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து ஏற்கனவே நான் போட்டியெல்லாம் இல்லைங்க, நான் தேர்தலில் நிற்கலை, நான் வந்து அரசியல் பணி மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், களப்பணி செய்கிறேன், கட்சி தமிழ்நாட்டில் பாஜக மீண்டும் மேலும் வளர்வதற்குண்டான வேலைகளை தான் எனக்கு தலைமை பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் தற்போது செய்தியாளருக்கெல்லாம் இந்த தகவல் எப்படி தெரிஞ்சதுன்னு தெரில, என்ன வந்து வேட்பாளராக நிறுத்துறாங்கன்ற உங்களுக்கு யார் சொன்னதுன்னு தெரியல. இருந்தாலும் அப்படி ஒரு சூழல், அப்படி ஒரு நிலைமை வந்தால் என்ன சம்மதிக்க வேண்டியது தான், கட்சி தலைமை சொல்லிடுச்சுன்னா நான் மீற முடியாது இல்லையா அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் தற்போது அண்ணாமலை வந்திருக்கிறார். ஒருவேளை அண்ணாமலை தேர்தலில் வேட்பாளராக நிற்கணுங்கிறது அண்ணாமலைக்குள்ளே ஒரு ஆசை வந்து விட்டதோ அப்படின்னு தான் தற்போது பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை நிற்கின்ற தொகுதி கொங்கு மண்டலமாக, கோவை தொகுதியாக இருக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.